பழனியில் நகராட்சி மற்றும் சுகாதாரத்துறை சார்பில் இரத்த தான முகாம் மற்றும் உடல் உறுப்பு தானம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள அண்ணாமலை மருத்துவமனையில் பழனி நகராட்சி நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம், பழனி நகர்ப்புற நலவாழ்வு மையம் மற்றும் பாப்பம்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையம் இணைந்து நடத்தும் இரத்த தான முகாம் பழனி அண்ணாமலை மருத்துவமனையில் நடைபெற்றது. மேலும் இதனைத் தொடர்ந்து உடல் உறுப்பு தானம் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உடல் உறுப்பு தானம் செய்யும் ஆர்வம் உள்ளவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பழனி நகராட்சி நகர் நல அலுவலர் மனோஜ்குமார், அண்ணாமலை மருத்துவர் திவ்யா மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள், நகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், செவிலியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதனிடையே இந்த முகாமில் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தவர்களுக்கு நகராட்சி சார்பிலும் லயன்ஸ் கிளப் நெய்க்காரப்பட்டி மற்றும் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பிலும் ஊட்டச்சத்து உணவுகள், குளிர்பானங்கள், பழ வகைகள் என அனைத்தும் வழங்கப்பட்டது. முன்னதாக இந்த முகாமில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழக கூட்டு குடும்பத்தின் மூத்தவர் முனைவர் மாநில தலைவர் பாலசுப்பிரமணிய அண்ணன் அவர்களின் ஆணைப்படி மாநில கௌரவ ஆலோசகர் டாக்டர் PBN Vimalkumar அவர்கள் வழிகாட்டுதலும், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் RKD Venkata Subramani தலைமையில் பழனி அண்ணாமலை ஆஸ்பத்திரியில் நமது மக்கள் உரிமை பாதுகாப்பு கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். மாநில ஆன்மீக அணி துணை செயலாளர் ES Ayyappan, மாவட்ட நிர்வாக செயலாளர் ராமச்சந்திரன், பழனி மேற்கு ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார், நகர பத்திரிகையாளர் அணி செயலாளர் கார்த்தி ஆகியோர் இரத்த தானம் செய்தார்கள். மேலும் மண்டல அமைப்பாளர் வேதகிரி துரை ரவி, நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஆகியோர் இரத்த தான நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.